Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருகப்பா குரூப் மோன்ட்ரா ஆட்டோ இதுலேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு வண்டி தான். இந்த வண்டியை பொறுத்தவரையில் ஃபோர் வீலர் மினி ட்ரக்கு தான். இது வந்து ஏற்கனவே த்ரீ வீலர் செக்மெண்ட்டில் இருக்காங்க. இந்த வண்டி ரியலி இப்போ வந்து சிஎம் சார்பாக நடத்தின ஒரு ரேலியில் எல்லாமே கலந்துக்கிட்ட ஒரு வண்டி தான். இந்த வண்டியை பொறுத்தவரையில் நமக்கு இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. இது வந்து ஸ்பை ஷாட்டு தான் எடுத்திருக்கோம். இந்த வண்டியோட இது பார்த்தோன்னா ஸ்பெசிஃபிகேஷனை பொறுத்தவரையில் இது ஒரு மினி ட்ரக்கு வகையை சேர்ந்தது. கிட்டத்தட்ட one point five to one point seven ton load capacity இருக்குன்னு சொல்லுவாங்க. மற்றபடி பார்த்தோன்னா இது முற்றிலுமாக முதல்ல வந்து எலக்ட்ரிக்காக தான் இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறாங்க. இந்த வண்டியை பொறுத்தவரையில் ஒரு சார்ஜுக்கு வந்து இருநூறு கிலோமீட்டர் போகிற மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க மெயினாக. அதுக்கு அடுத்ததாக பார்த்தோன்னா முக்கியமாக வந்து இதில் வந்து பேட்ரி பேக்கேஜி. இந்த வண்டியை பொறுத்தவரை மூணு மணி நேரத்துலேயே ஃபுல் சார்ஜ் ஆகும்னு சொல்லுவாங்க. முக்கியமாக வந்து இன்றைக்குள்ள காலகட்டத்தில் அசோக் லேலண்ட்லேருந்து ஈவி வந்தாச்சு. அதே மாதிரி டாட்டாவில் இருக்குது. முக்கியமாக மகேந்திரா கூடிய சீக்கிரம் லான்ச் பண்ண போகிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு பிராண்டும் லான்ச் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளால இந்தியாவில் முழுவதுமாக எலக்ட்ரிக் ட்ரக் வந்து நல்ல இடத்த பிடிக்கும்னு சொல்லுவாங்க. அதுக்காகவே இப்போ வந்து முருகப்பா குரூப், அதாவது டிஐ குரூப்பை பொறுத்தவரையில் டியூப்ஸ் இந்தியா இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிராண்ட்லேருந்து மோன்ட்ரா ஃபோர் வீலர் லான்ச் பண்ணுறாங்க. இந்த வண்டியை பொறுத்தவரையில் முக்கியமாக வந்து இந்தியன் ரோட்ஸுக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட ஸ்டைலுக்கு ஏற்ற மாதிரி தான் பில்ட் பண்ணியிருக்காங்க. வண்டி ரஃப் அண்ட் டஃப்பாக தான் இருக்குது. முக்கியமாக வந்து உள்ள கேபின் மற்ற எக்ஸ்டீரியர் எல்லாமே பக்காவாக இருக்குது. ஒரு சார்ஜு போட்டாச்சுன்னா வண்டியை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட நமக்கு வந்து இருநூறு கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்கும். இந்த மைலேஜ் மட்டும் இல்லை, அதில் வந்து நல்ல கன்சம்ஷனை பார்த்தா பவர் இது பார்க்கும்போது கிலோமீட்டருக்கு ஒரு ரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வருது. முக்கியமாக வந்து இது வந்து மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்கும். இதில் வந்து எலக்ட்ரிக் மோட்டார் தான் இருக்கும். முக்கியமாக அந்த பேட்ரி பேக்கேஜ் எல்லாமே வாரண்டி கொடுக்காங்க, ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி கொடுக்காங்க. இந்த மாதிரி இதில் வந்து இது ஒரு நல்ல பிராண்டுங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. தரமான தயாரிப்பாக தான் இருக்கும். இந்த வண்டி முருகப்பா குரூப்பை பொறுத்தவரையில் சென்னையை சேர்ந்த ஒரு நிறுவனம். இது வந்து பல்வேறு இதில் ஈடுபட்டுருக்காங்க. இப்போ செமிகண்டக்டர் இந்த மாதிரி இதில் எல்லாமே ஈடுபட்டுருக்காங்க. இன்றைக்குள்ள காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்தியாவிலே முற்றிலுமாக தயாரிக்கிறது வந்து நமக்கு லாபகரமானதாக அமையுது. அது மட்டும் இல்லை, நம்ம கவர்மெண்ட் பாலிசியும் அதே மாதிரி தான். வெளிநாட்டு பொருட்களை தவிர்த்து இந்திய பொருட்களை வாங்கும்போது நம்மளோட உற்பத்தி எல்லாமே அதிகரிக்கும். ஸோ இந்தியாவை பொறுத்தவரையில் இந்த மாதிரி வண்டிகள்லாம் நம்ம இது பண்ணும்போது பயன்படுத்தும் போது அதுக்கேற்ற மாதிரி நமக்கு வந்து நல்ல லாபம் கிடைக்கும். ஏன்னா இதில் சர்வீஸு ஸ்பேர் எல்லாமே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இந்தியாவிலேயே தயாரிக்கக்கூடிய ஒரு பாகங்கனால வண்டி வந்து நல்ல மார்க்கெட்டில் இடம் பிடிக்கும். ஏன்னா நல்ல கிரவுண்ட் கிளியரன்ஸ் இருக்குது. மற்றபடி ஸ்பெசிஃபிகேஷன் வைஸில் பார்க்கும்போதும் வண்டி பக்காவாக இருக்குது. நல்ல லோடிங் இது எல்லாமே டெஸ்டிங்கில் இருக்குது. இந்த வண்டியை பொறுத்தவரையில் இன்னும் ஃபைனலைஸ் பண்ணி வெளியிடலை. ஏன்னா இது வந்து டெஸ்டிங் கண்டிஷனில் இருக்கக்கூடிய ட்ராபேக்ஸ் எல்லாமே செக் பண்ணி தான் வண்டியை இது பண்ணாங்க. வரும்போது வண்டியோட ப்ரைஸ் பார்த்தோன்னா பதினோரு லட்சத்தில் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.